வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து என்ற பாடலில் மதத்தின் பயன் என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திக்கலாம். அருங்குணத்தை அளவோடு அடக்கி ஆண்டு அறம் பொருள் இன்பமுடு வீடு பேறு பெறுவதற்கு உடல் உள்ள ஒழுக்கம் காட்டி பேரறிஞர் வகுத்த முறை மதமாம் காணீர். வாழ்க வளமுடன். மதம் என்பது உலக மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக வகுக்கப்பட்டது என்பதை குரு அவர்கள் கூறுகிறார். இந்த முறையை வகுத்தவர்கள் பேரறிஞர்கள் என்பதை நாம் உணர வேண்டும் என்பதை கூறி, அவர்கள் வகுத்த வழி என்னவாக இருக்கிறது என்பதை நமக்கு கூறும்போது, ஆறு தீய குணங்களை அளவோடு அடக்கி ஆண்டு அறம் பொருள் இன்பம் என்று திருவள்ளுவர் கூறும் முப்பாலுக்கு அப்பால் வேறு ஏதும் இந்த உலகத்தில் இல்லை. அறநெறியில் ஒரு மனிதன் வாழ வேண்டும். பொருளை கொண்டு துய்த்து வாழ வேண்டும். அதேபோல் மெய்ப்பொருளாகிய இறைவனையும் உணர்வில் கொள்ள வேண்டும். இன்பம் என்று சொல்லக்கூடிய அனைத்து இன்பங்களையும் மனிதனுக்கு அளவு முறையோடு காத்து இந்த உலகத்தில் துய்த்து வாழ்வதற்காக மனிதன் வந்திருக்கிறான் என்பதை முப்பாலுக்கு அப்பால் வேறேதும் இல்லை என்று வள்ளுவ பெருந்தகை கூறும். இவற்றை யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் வீடு பேறு என்று சொல்லக்கூடிய இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வீடு சாஸ்வதமா என்றால் இல்லை. நாம் எந்த வீட்டிலிருந்து வந்தோமோ அந்த வீட்டிற்கு செல்வதுதான் நமக்கு சாத்தியம் என்பதாக அந்த இறைநிலை என்னும் வீட்டிற்கு சென்று அங்குதான் சாயுச்சிய பதவி, வைகுந்த பதவி, சிவலோக பதவி என்று சொல்லக்கூடிய பதவிகளை தனக்குள் உள்வாங்கிக் கொண்டு அந்த வீட்டில் ஐக்கியமாக வேண்டும். இதுதான் ஒவ்வொரு மனிதனும் பிறந்து வாழ்ந்து வந்து தன்னுடைய பதிவுகளை நீக்கி தூய்மையடைந்து தூய்மையான இறை வீட்டில் சென்று ஐக்கியமாவதுதான் வீடு பேறு என்பதாக இருக்கிறது. இவற்றை பெறுவதற்கு மனிதன் இந்த உலகத்தில் வாழும்போது உடலாலும் உள்ள அமைதியாலும் மேம்பாடு அடைவதற்கான ஒழுக்க நெறிகளை காட்டி, இந்த ஒழுக்க நெறிகளை பேரறிஞர்கள் அவர்களுடைய அனுபவபூர்வமாக உலகவாழ் மக்களுக்கு காட்டி அவர்களை அழைத்துச் செல்வதற்காகத்தான் மதம் என்பது வந்தது. ஆக மதத்தின் பயன் என்று பார்க்கும்போது 6 தீய குணங்களாக இருக்கக்கூடிய பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்வேட்பு, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லக்கூடிய 6 தீய குணங்களை அளவு முறையோடு காக்க வேண்டும். அவ்வாறு காத்து ரட்சிக்க பேராசையை நிறைமனமாக, சினத்தை நிறைமனமாக, கடும் பற்றை ஈகையாக, உயர்வு தாழ்வு மனப்பான்மையை சமநோக்காக அல்லது நேர்நிறை உணர்வாக, முறையற்ற பால்வேட்பை கற்பு நெறியாக, வஞ்சம் என்று இருப்பு கட்டி அந்த சினத்தை மன்னிப்பாக, 6 தீய குணங்களை 6 நற்குணங்களாக மாற்றி மனிதன் திருந்தி வாழ வழி இருக்கிறது என்று கூறும் குரு வேதாத்திரியனுடைய இந்த இலக்கை சிந்திக்கும் போது இவற்றுக்காகத்தான் மதம் பேரறிஞர்களால் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணரும்போது மதங்கள் தோற்றுவித்தவர்கள் நல்லவர்கள்தான், அதை பின்பற்றியவர்கள் மடாதிபதிகள் என்று வந்து அவர்கள் சரியான முறையில் கொண்டு செல்லாமல் திசை திருப்பிவிட்டார்கள் என்பதை நாம் உணர்வதாக இருக்கிறது. ஆக பேரறிஞர்கள் வகுத்த அந்த மதம் பயனுள்ளதாக, அனைவரையும் நற்பயன் பெறச் செய்வதாக அவர்கள் வகுத்துச் சென்றிருக்கிறார்கள். இதில் பயன் இருக்கிறது என்று குரு அவர்கள் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து என்ற இந்த 4 வரி கவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த சிந்தனையை நம்முள் இயக்குவோம்.
இந்த இயக்கத்தை, இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இக்கவிதந்து நம்மை புரிய வைத்துக் கொண்டிருக்கும் நமது குருவுக்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.